Sri Kuberan TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்கள். இவ்வாண்டு கிரக நிலைகள். குரு பகவான் ரிஷபத்தில் மே ஒன்று அன்று திருவோண நட்சத்திரத்தில் அமர்கிறார். கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில், செவ்வாயும் ராகுவோடு இணைந்து மீனத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்ரன், சூரியன், புதன் மேசத்தில். இவ்வாண்டு கிரக நிலவரம். கிரக பார்வைகள். குரு பகவானின் பார்வைகள் சிறப்பு பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது. அதாவது ரிஷபத்துக்கு வந்து அமர்ந்துள்ள குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். இந்த பார்வையில் உங்கள் வீட்டில் ராசியோ லக்னமோ இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும். அதே போல் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகமான சனி பகவான், ஏன்னா நம்ம எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமான நாலு கிரகங்களை தான் பயிற்சியில் நம்ம தொடர்ந்து அதை கண்டினியூட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இவங்க பார்வை என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம பலன்களுக்குள்ள போகலாம். அப்போ சனி பகவான், அப்போ சனி பகவானுடைய பார்வை மூன்று ஏழு பத்து. இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார். இதே போல் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இதே போல் பத்தாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். அப்போ இதுல வந்து சிறப்பு பார்வை பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை, சனி ப சனி இருக்கிற இடம் சிறப்பு அப்படிம்பாங்க. அப்போ சனி வந்து மூன்று ஏழு பத்தை பார்க்குறாரு. கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பான அமைப்பு. அடுத்து ராகு பகவான், ராகு கேது வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஏழு பதினொன்று எப்படி பார்த்தாலும் சரி, ரெண்டு ஏழு பதினொன்று அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தக்கன உள்ள பலன்களை சிறப்பாக செய்யும். அதே மாதிரி கேது, ராகுவோட பலனையே கேதுவும் செய்வார். இவங்களுக்கெல்லாம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லினா, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு மாதக்கோள்கள், அவங்க ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த நான்கு கிரகங்களும் மிகப்பெரிய கிரகங்கள். இவங்க பெயர்ச்சியும் இவர்களுடைய பார்வையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இவ்வாண்டு சில காலங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து அமர்வதால் இவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு, அந்த நாட்டுக்கு, அந்த மக்களுக்கு ஒரு துன்பத்தையும் மீண்டும் வீழ்ச்சியையும் அப்புறம் ஒரு மீழ்ச்சியையும் கொடுப்பார்கள். ஒவ்வொரு காலங்களும் சனி செவ்வாய் எப்பமெல்லாம் சேர்றாங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சி, ட்ரெயின் ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடக்கு. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வாண்டும் அந்த நிகழ்வு நடப்பதால் அரபு நாடுகள், அங்குள்ள கன்றிகள் பாதிப்புக்குள்ளாகும், போர் பதற்றங்கள் நிலவும். இனி பனிரெண்டு ராசிக்குண்டான இவ்வாண்டு குருப்பெயர்ச்சி பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி குருப்பெயர்ச்சி பலன்கள். மிதுன ராசிக்கு மிதுன ராசிக்கு அதிபதி புத பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளது ஒரு சிறப்பான அமைப்பு. இக்குருப்பெயர்ச்சியில் நன்மையடையக்கூடிய மூவரில் நீங்களும் ஒருவர். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு ராசியாதிபதி லாபத்தில் அமர்ந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இவ்வாண்டு. ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்தால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றிகரமாக அமையும், சந்தோஷத்தில் முடியும், லாபகரமாக இயங்கும். மூத்தோர்களால் நன்மை. பதினோராம் இடம் என்பது நண்பர்கள். அப்போ உங்கள் நட்பு வட்டத்தால் சிறப்பாக இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. நண்பர்களால் நல்ல நல்ல ஒரு தகவல், ஒரு வெற்றி, ஒரு சந்தோஷம் அனைத்தும் நிகழும். மிதுனத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதி சந்திர பகவான். அப்ப தனஸ்தானாதிபதி எட்டில் அமர்ந்துள்ளார். அவர் மறைந்தாலும் தன் தனஸ்தானத்தையே பார்வையிடுவது மிகவும் சிறப்பு. அதாவது ஒரு சில கிரகங்கள் ஒரு சில கிரகங்கள் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, தன் வீடை தானே பார்க்கக்கூடிய கிரகங்கள் அந்த சுபகாரத்துவத்தை விருத்தி பண்ணி கொடுக்கும். அப்போ மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் எட்டில் அமர்ந்தாலும் தனஸ்தானத்தை பார்ப்பது மிகவும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே மாதிரி சந்திரன்னா தாயார். அப்போ தாயார் கிரகமான சந்திர பகவான் எட்டில் அமர்ந்துள்ளதால் தாய் உடல்நல சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே சரி செய்வது மிகவும் உன்னதம். மாதிரி சந்திரன் எட்டில் அமர்ந்தாங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் நிறைய ஐடியா சொல்லுவீங்க, தன்னுடைய சொந்த விஷயங்களில் கோட்டை விட்டுருவீங்க. அப்போ மெடிடேஷன், தியானம் இது ஒரு சிறப்பான அமைப்பு. எட்டாம் இடம் என்பது சமாதி. அப்போது ஜீவ சமாதியில் சென்று வழிபடுவது மிகவும் உகந்த காலம். தனஸ்தானாதிபதி எட்டில் அமர்வதால், அவர் தனஸ்தானத்தையே பார்வையிடுவதால், அப்போ எட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இந்த குருப்பெயர்ச்சியில் நீங்கள் தொடர்ந்து ஜீவசமாதி வழிபாடு எடுக்க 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 தனத்து சம்பந்தமாகவோ குடும்ப சம்பந்தமாகவோ வாக்கு சம்பந்தமாகவோ எந்த பிரச்சனையும் வராக வெற்றிகரமாக முடியும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து தனம், வாக்கு, குடும்பம் அனைத்தும் முக்கியம். இதில் ரொம்ப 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 முக்கியம் தனம். அப்போது மிதுனத்துக்கு தனாதிபதி எட்டில் அமர்ந்து தனத்தையே பார்ப்பது ஒரு சிறப்பான வாய்ப்பு. எட்டாம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்வது மிக மிக சிறப்பு. அது சந்திரனாக இருப்பதால் கவலை இல்லை. ஏன்னா சந்திரங்கிறது டிராவல் கிரகம், அங்கேயே இருக்க மாட்டார். ரெண்டு நாளைக்கு ஒருக்க ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனால் இது நிரந்தரம் அல்ல, மாறிவிடும். மிதுனத்துக்கு மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், அதாவது சகோதரஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீரியஸ்தானம், ஆளடிமை, கம்யூனிகேஷன். அப்போ மிதுனத்துக்கு மூணு கூடிய சூரிய பகவான் மிதுனத்துக்கு லாபஸ்தானமான பதினொன்னில் அமர்ந்துள்ளார். அப்போ இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களுக்கு ஒரு சுப நிகழ்வு, ஒரு படிப்பில் டிகிரி பெறுறது, இல்லை வேலையில் ஒரு நல்ல வாய்ப்பு, இதெல்லாம் உங்கள் ஜாதகம் மூலியமாக சிறப்பாக அமையும். மிதுனத்துக்கு மூணு கூடிய ஒரு லாபத்தில் அமர்வதால் உங்கள் தொழிலில் இதுவரை விளம்பரம் இல்லை என்றால் இப்பொழுது விளம்பர உத்தியை கையாண்டால் மிகவும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன். அந்த கம்யூனிகேஷனுக்கு அதிபதி வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ நம்ம தொழிலில் ஒரு விளம்பரம் மூலியமாக நம்ம லாபத்தை ஈட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி பதினோராம் இடம்ங்கிற லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமர்வதால் உங்கள் தொழிலில் நீங்கள் விளம்பரம், கம்யூனிகேஷன், யூடியூப் இந்த மாதிரி ஏதோ ஒரு தொடர்பு, பேப்பர், மீடியா எதுலையோ ஒரு விளம்பரம் கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மூலியமாக நல்ல ஒரு சிறப்பு வரும். மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், தைரியஸ்தானம். உங்கள் தைரியத்தால் இவ்வாண்டு அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக முடியும். மூன்றாம் இடம் வீரியஸ்தானம். இதுவரை குழந்தை பாக்கியம் பின்தங்கியவர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியில் நல்ல ஒரு புத்திர புத்திரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா மூன்றாம் இடத்தை அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறாரு. எப்போவுமே புத்திரஸ்தானத்துக்கு மூன்றாம் இடங்கிற வீரியஸ்தானாதிபதி பலம் பெறணும். அப்போ உங்கள் ராசிக்கு மூன்று குடையவர் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால் இதுவரை குழந்தை இல்லாதவர்களுக்கு இவ்வாண்டு ஒரு சிறப்பான ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ சிறப்பாக அமையும். நான்காம் இடத்தில் கேது அமர்ந்துள்ளார். இப்போ மீனராசிக்கு நானாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறாரு. நான்காம் இடம் என்பது சொந்த பந்தம். அப்போ தடையை குறிக்கக்கூடிய கிரகம் கேது போய் அந்த சொந்த பந்த ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ சொந்த பந்தங்களிடம் அதிகமாக உரசாமல், ஒரு கல்யாணம் ஒரு கிரகப்பிரவேசம் அப்படின்னா மட்டும் போய் மூக்க நுழைக்கணும். எதுக்கு எடுத்தாலும் சொந்த பந்தங்கள்கிட்ட ஃபோனை போட்டு என்ன ஏதுன்னு கேட்டோம் அப்படின்னா அதுவே பகையாக மாறுவதற்கு வாய்ப்பு. அப்போது நான்காம் இடத்தில் கேது அமர்ந்துள்ளதால் மிதுன ராசிக்காரர்கள் சொந்த பந்தத்தை ஒரு அளவோடு வைத்து கொண்டால் அற்புதமான ஒரு அமைப்பு. நான்காம் இடம் என்பது தாயார். அப்போ தாயார் ஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறாரு. அப்போ நான்காம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால தாயாருக்கு சிற்சில பிரச்சனைகள். நான்காம் இடம் என்பது வயிறு, கால் வலி, வயிற்று வலி, இந்த மாதிரி தாயாருக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுக்கலாம். சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்போது அதை மருத்துவ ரீதியாக கையாண்டால் கண்டிப்பாக தாயார் உடல்நலம் காக்கப்படும். நாலாம் என்பது வீடு, வாகனம். அப்போ அங்கே கேது அமர்ந்திருப்பதால் புது வண்டி வாகனம் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கேது அங்கே அமர்ந்திருக்கிறதுனால அதுக்கு தடை உண்டு பண்ணுவார். வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிரும், ஆனால் சொன்ன டயத்தில் வராது. இல்லை கேட்ட நம்பர் கொடுக்க மாட்டான். அப்போ கேட்ட கலர் வராது. அங்கே தடையை குறிக்கக்கூடிய கேது வந்து நான்கு அமைந்திருப்பதால் இதை கொஞ்சம் காலம் தாழ்த்தி செயல்படுத்துவது மிகவும் சிறப்பு. நான்காம் இடம் சொந்த பந்தம், அவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி நான்காம் இடம் வந்து டிகிரி.
அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் இப்பொழுது அரியர்ஸ் வைக்க அதிக வாய்ப்பு. அப்போது நம்ம கண்ணும் கருத்துமாக இருந்து படிப்பில் கவனம் செலுத்தினால் மிகவும் ஒரு உன்னதமான வாய்ப்பை பெறலாம். நான் கேது தடைக்குரிய கிரகம் நான்காம் இடத்து டிகிரி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய என்ஜாய்மெண்டெல்லாம் இது பண்ணிவிட்டு நான் படிப்பு நேரத்தில் எழுதுவேன் அப்படின்னா கோட்டை விட்டுருவீங்க. அதனால் கண்டிப்பாக படிப்பில் கவனம் செலுத்துங்க. மற்ற காலம் போல் இக்காலத்தை வெகுவாக எண்ணாதீர்கள். இருந்தாலும் நான்காம் இடத்தில் இருக்கும் கேதுவை குரு பார்ப்பதால் நான்காம் இடம் சுபத்துவம் அடைகிறது. அனைத்தும் உங்களுக்கு முயற்சியின் பேர் கிடைக்கும். மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம், புத்திரஸ்தானம், காதல், பொழுதுபோக்கு. அப்போ ஐந்து குடையவர் சுக்கிரன். இந்த ஐந்து குடைய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு உயர் படிப்பு யோகம். கண்டிப்பாக உயர் படிப்புக்கு நல்ல ஸ்காலர்ஷிப், அப்புறம் நல்ல காலேஜு இதெல்லாம் அமையும். இதுவரை மிதுன ராசிக்கு குலதெய்வ வழிபட முடியலையே, நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம், நம்ம குலதெய்வம் தமிழ்நாட்டில் இருக்குது, வழிபடவே முடியலன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி மூலமாக குலதெய்வ வழிபாடு சிறப்பாக நடப்பதற்கு ஒரு அற்புதமான ஆண்டு. ஐந்தாம் இடம் என்பது காதல். அப்போ இதுவரை சொல்ல தயங்கியவங்கள் இப்பொழுது மிதுன ராசிக்காரர்கள் துணிந்து தன்னுடைய விருப்பத்தை சொல்லலாம். உங்களுடைய விருப்பம் நீங்கள் நினைப்பது போக எதிராளியும் நினைத்து வெற்றிகரமாக முடியும். ஐந்தாம் இடம் என்பது பொழுதுபோக்கு. மிதுன ராசிக்காரர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட தொழிலில் இருந்தால் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இவ்வாண்டு அமையும். ஐந்தாம் இடம் தான் சினிமா. அப்போ சினிமா சம்பந்தப்பட்டது எடிட்ரு, டைரக்டரு, நடிகர், எந்த துறையானாலும் சரி மிதுன ராசிக்காரர்கள் இவ்வாண்டு வெற்றி பெறுவது மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. மிதுன ராசிக்கு ஆறாம் இடம் சர்வீஸ். ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு கடன். அப்போ மிதுன ராசிக்கு ஆறு குடைய செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ ஆறாம் இடத்த அதிபதியே சர்வீஸ் ஸ்தானாதிபதியே தொழில் ஸ்தானத்தில் அமர்வது மிக மிக சிறப்பான காலம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு ஆறு குடையவர் போய் பத்தில் அமர்ந்தா இந்த மிதுன ராசிக்காரர் தான் முதலாளி, மிதுன ராசிக்காரர் தான் தொழிலாளி. இவ்வாண்டு பாருங்க, எத்தனை வேலைக்காரங்களாக இருந்தாலும் சரி மிதுன ராசிக்காரங்க அவங்க அவங்க அந்த வேலைக்காரங்களுடைய வேலையும் அந்த மிதுன ராசிக்காரங்க தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னா இவ்வாண்டு குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஆறு கூடைய செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஆறாம் இடங்கிறது சர்வீஸு, பத்தாம் இடங்கிறது தொழில். அப்போ என்னடா இது மூணு வேலைக்காரன் போட்டும் வேலை கரெக்டாக நம்ம தான் செய்ய வேண்டியதுன்னு அது சலிச்சுக்குவீங்க. இருந்தாலும் உங்கள் ஜாதகம் எப்படின்னா மிதுனராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு வேலையும் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கணும்னா நீங்கள் செஞ்சால் தான் சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் செய்யுங்கள், சிறப்பான ஒரு வெற்றியை அடைவீர்கள். வேலைப்பளு அதிக உள்ள ஆண்டு, அதனால் வெற்றியும் உண்டு.
மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். நண்பர்கள், உப தொழில், மக்கள் தொடர்பு. ஏழுக்குடைய குரு பன்னெண்டில் அமர்ந்துள்ளார். மிதுனத்துக்கு ஏழாம் இடம் பாதகம் என்பதால் பாதகாதிபதி பன்னெண்டில் மறைவது மிகவும் சிறப்பு. அப்ப நண்பர்களால், ஒரு நண்பர் இருந்தார், திடீர்னு வெளியூர் போயிட்டார்னா அதனால நன்மையே, அந்த வெளியூரிலிருந்து நமக்கு நல்ல தகவல்களை கொடுப்பார். ஏழாம் இடம் என்பது மனைவி. பாதகஸ்தானாதிபதியாக வந்து பன்னெண்டில் மறைவதால் அற்புதமான அமைப்பு. அவங்கள்ட்ட இருந்து தொந்தரவுகள் இருக்காது. அதை வாங்க இதை வாங்க அப்படிங்கிற இந்த நச்சரிப்பு இந்த ஆண்டு இருக்காது. மிதுனத்துக்கு மக்கள் தொடர்பு, அவரே பாதகாதிபதியாக வந்து பன்னெண்டில் மறைகிறதால் மக்களுடைய தொடர்பு, மக்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும், நீங்கள் யார் என்று மக்களுக்கு தெரியும். அதனால் மக்களால் எந்த ஒரு பிரச்சனையும் நிகழாது. ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில். அப்போ அந்த கூட்டு தொழிலுக்கு அதிபதியே பாதகாதிபதியாக வந்து அவர் பன்னெண்டில் மறைவதால் கண்டிப்பாக நண்பர்களால் உங்கள் தொழில் உயரும். மறைமுகமாக இருந்து சப்போர்ட் செய்வார்கள். ஏன்னா ஏழு கூட ஒரு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறார் இல்லையா? அப்போ மறைமுகம் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம். ஃபோன் மூலியமாக உங்களுக்கு நண்பர்கள் நல்ல தகவல்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். உங்களுக்கு வெற்றிக்கு உறுதுணையாக உங்கள் நண்பர்கள் செயல்படுவார்கள். அவர்களுக்கும் உங்களுடைய உதவி கரெக்டான நேரத்தில் சென்று வெற்றியில் திளைப்பார்கள். எட்டில் சந்திரன், மிதுன ராசிக்கு எட்டில் சந்திரன். அதாவது எட்டில் சந்திரன் இருந்தால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களுக்கெல்லாம் நிறைய ஐடியா கொடுப்பீங்க மிதுன ராசிக்காரங்க. தன்னுடைய சொந்த விஷயத்தில் ஒரு டிசிஷன் எடுக்கும்போது திணறுவீங்க. அதான் எட்டில் இருக்கிற சந்திரன். அப்போது இந்த எட்டில் இருக்கிற சந்திரன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற டிப்ஸு, வழிவகைகள், உதவிகள் அனைத்துமே வெற்றிகரமாக அமையும். நம்மளுடைய ஓன் டிசிஷனில் கோட்டை விட்டுருவோம். அதுக்கு மூன்றாம் முறை வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். இல்லைன்னா தாயார் தான் சந்திரன், அம்மாட்ட பிளஸிங் வாங்குங்க. இவ்வாண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். இல்லை அம்மா இல்லை சார் அப்படின்னா முதியோர்களுக்கு உணவு கொடுங்க. உணவுனா சந்திரன், முதியோர்னா சந்திரன். அப்போ இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். எட்டிலே சந்திரன் அமைந்தாலும் மிதுன ராசிக்கு ரெண்டு குடையவராக இருந்து தன் ரெண்டாம் இடத்தையே பார்ப்பதால் அந்த எட்டில் இருக்கிற சந்திரன் நாள் நமக்கு தனம் உண்டு, நல்ல வாக்கு உண்டு, நல்ல குடும்பம் உண்டு. ஏன்னா எந்த ஒரு கிரகமும் தான் வீடை பார்த்ததுன்னா அந்த வீடை சுபவிருத்தி பண்ணுமே ஒழிஞ்சு கெடுக்காது. ஒன்பதாம் இடம். அப்போ மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான பாக்கியாதிபதி ஒன்பதிலே அமர்ந்திருக்கிறார். அப்ப மிதுன ராசிக்காரங்க இதுவரை எந்த அந்த கோயிலுக்கு போகணும் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. தொழில், வேலை, அது இதுன்னு நிறைய சுமைகள் இருந்திருக்கும். இவ்வாண்டு நீங்கள் நினைத்த கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடலாம். அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒன்பது கூட ஒரு ஒன்பதுலேயே நினைச்சப்பம்லாம் வரமாட்டார். முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை தான் சனி பகவான் தன் சொந்த சேத்திரத்துக்கு வருவார். ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷம்னா பன்னிரெண்டு ரெண்டரை முப்பது. அப்போ இவ்வாண்டு உங்களுடைய வேண்டுதல்கள், கோவில் வழிபாடு, சுற்றுலா ஸ்தலங்கள், இதனால் உங்கள் மனதுக்கு நிம்மதி, சந்தோஷம், வெற்றி அனைத்தும் நிகழும். ஒன்பதாம் இடம் என்பது தந்தை, ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம். அப்போ உங்க தந்தையால் வரக்கூடிய பாக்கியங்கள் இவ்வாண்டு நடந்துரும்.
நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் கிரகம் சும்மா இருக்காதுமாங்க இல்லையா? அது மாதிரி தந்தையார் வந்து கூப்பிட்டு, எப்பா மேலே உள்ளதை நீ எடுத்துக்கோ, கீழே உள்ளதை அவனுக்கு கொடுத்துரு அப்படின்னு ஒரு நல்ல ஒரு பாகப்பிரிவினையை கொடுத்து உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் சிறப்பாக பிரித்து கொடுப்பார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம்னா பாக்கியம்னா ஒன்று ரெண்டு இல்லைங்க, பதினாறு. பேரு புகழ் சொத்து சுகம் அனைத்தும். அப்போ மிதுன ராசிக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் ஒன்பதில் அமர்ந்திருப்பது மிகவும் ஒரு அற்புதமான அமைப்பு. பாக்கியத்தை அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். பத்தாம் இடத்துல ராகு. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இதுவரை நம்ம தொழிலை விரிவுபடுத்தணும், பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனதுக்குள்ளே இருந்ததுன்னா இவ்வாண்டு சிறப்பாக நடைபெறும். ஏன்னா மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு என்றால் பிரம்மாண்டம். அப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் தொழிலை விஸ்தரிக்கலாம். சிறப்பான ஒரு நல்ல ஆண்டாக அமையும். மாற்று மொழி மாற்று இனத்தவர்களால் உங்கள் தொழில் நன்மை நடக்கும். ராகுன்னா மாற்று மொழி, முஸ்லீம்ஸு எந்த இனமாக இருந்தாலும் சரி மாற்று இனம் ராகு குறிக்கும். அப்போ ஏதோ ஒரு மாற்று இனத்தவர்களை உங்கள் தொழிலில் ஈடுபடுத்திக்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான அமைப்பு. பத்தாம் இடத்த அதிபதி குருவே பன்னெண்டாம் இடத்தில் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ தொழில் சம்பந்தமாக நீங்கள் விரயம் பண்ணணும் அப்படின்னு மிதுன ராசிக்கு இருக்குது. அப்போ தொழில் சம்பந்தமான பொருள்கள், இடங்கள் ஏதோ ஒன்று இவ்வாண்டு நீங்கள் வாங்குவீர்கள். அதனால் சுப விரயம் ஆகும். பதினோராம் இடம் லாபஸ்தானம் மிதுன ராசிக்கு. அப்போ உங்கள் ராசியாதிபதி புதனே போய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்குது. இவ்வாண்டு அனைத்தையும் லாபகரமாக வெற்றிகரமாக சந்தோஷமாக நடக்க உங்கள் ராசியாதிபதி உதவுவார். பன்னெண்டில் குரு, அதாவது மிதுன ராசிக்கு பாதகாதிபதி பன்னெண்டில் அமர்வது மிக மிக ஒரு அற்புதம். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு கிரகம் மறைவு அப்படின்னு மட்டும் பார்க்குறோம். அந்த மறையக்கூடிய கிரகம் நம்ம ராசிக்கு யாருன்னு பார்க்கணும். அப்போ பாதகாதிபதியாக இருக்கிற குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டு அமர்ந்தால் பாதகங்கள் நிகழாது. குருனா யாரு? குழந்தைகள், குழந்தைகளால் பாதகம், கல்வியால் பாதகம், தனத்தால் பாதகம். இது இல்லாமல் இவ்வாண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். அப்புறம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பு வழிபாடு. நான் அடிக்கடி கூறுவது போல் ஜாதக நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி நின்ற சாரநாதனை வழிபடும் பொழுது உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும் சக்தி இறைவனால் தரப்படும். அப்போ மிதுனத்துக்கு ஒன்பது குடையவர் சனி பகவான், அவர் சதய நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ சதயத்தை குறிக்கக்கூடிய கோயில் எது அப்படின்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். வாய்ப்பு இருக்கிறவங்க மிதுன ராசி இவ்வாண்டு ஒரு முறை திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் சதயத்துக்கு உண்டான கோயிலை போய் வழிபாடு பண்ணுங்க. சார் அவ்வளோ தூரம் எங்களால் முடியாது சார் அப்படின்னா சர்ப்பம் உள்ள கோயிலில் சிவன் வழிபாடு பண்ணுவது மிகவும் உத்தமமான பலனை கொடுக்கும். இல்லை என்றால் துர்க்கை வழிபாடு. சதயம்னா ராகு, ராகுனா துர்க்கை. ராகு காலத்தில் துர்க்கையை வணங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு இவ்வாண்டு புண்மயமான ஆண்டாக அமைத்து கொள்ளலாம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.